வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி புதன் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகள்ல மிதுன ராசி ஒன்று. இது ரெட்டை ராசின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமே ஆணுக்குரிய குணமும் பெண்ணுக்குரிய குணமும் கலந்திருக்கும். ரெண்டு பேர் நிலையுமே யோசிக்கக்கூடிய தன்மை கொண்டவங்கன்னு சொல்லலாம். இதனால துல்லியமா நீதி வழங்குறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த துலாம் ராசிக்காரங்க கலகலன்னு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வுங்கிறது கரைப்புரண்டோடும். இவங்க பேச்சை ரசிக்கக்கூடியதுக்குன்னு நிறைய கூட்டம் இருக்குன்னு சொல்லலாம். நட்பு வட்டமும் ஏராளமா இருக்கும். நண்பர்களுக்கு ஒரு உற்ற துணையாக நிற்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். நண்பர்களோட திருமணமாக இருக்கட்டும், வீட்டு விசேஷமாக இருக்கட்டும், 2 நாளுக்கு முன்னாடி இருந்து கூட வீட்டு வேலையை பகிர்ந்து அந்த வீட்டு பிள்ளையாகவே இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம்லாம் பார்க்க தெரியாது. நட்புன்னு வந்துட்டா எல்லாம் ஒன்று நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய குணம் இருந்தாலும் இவங்க பொறுத்த வரைக்குமே மற்றவங்ககிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காதுன்னு சொல்லலாம். புதன் ராசியாக இருக்கிறதால இந்த சென்டிமெண்ட் பார்க்கறதெல்லாம் அவங்ககிட்ட கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்குன்னு இரக்கமில்லாதவங்களாம் சொல்ல முடியாது. அறிவுக்கு இடம் கொடுக்கக்கூடியவங்க, உணர்ச்சிக்கு இல்லைன்னு சொல்லலாம். மூட நம்பிக்கைக்கு இவங்க எப்பயுமே மதிப்பு தர மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்க லட்சியவாதிகள், அதே மாதிரி கூடவே யதார்த்தவாதிகள்னு சொல்லலாம். பெரும்பாலுமே காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முதல் காதலுங்கிறது ஒரு முறிவு சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும். முதல் காதல் பெரும்பாலான மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைவேறி இருக்காது. ஆனால் மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே திருமண வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கை துணையை அதிகப்படியாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணையை பிரிஞ்சு உங்களால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். குடும்பத்தை பகச்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மிதுன ராசிக்காரங்க நல்ல கலா ரசிகர்களும் கூட வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் ரசித்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லார் மனதையும் கவரக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே புதன் ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயங்களுமே கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அத்துப்படின்னு சொல்லலாம். அதில் விருப்பமும் கொஞ்சம் கூடவே இருக்கும். வாழ்க்கையில எல்லா வசதிகளையும் பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, ஒரு செயலை எடுக்கிறீங்கன்னா அதை முழுமையாக நீங்கள் முழு கவனம் கொடுத்த பின்னாடி தான் அடுத்த வேலைக்கு போகணும். ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அடுத்த வேலை செய்யும் போது தான் நிறைய பாதிப்பு சந்திப்பீங்கன்னு சொல்லலாம். குழப்பம் கொஞ்சம் உங்களுக்கு எதுலையுமே உண்டு. மற்றவங்களுக்கு எல்லாமே நல்ல தீர்வு தருவீங்க. ஆனால் உங்களுக்காக ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கிறப்ப பல வகையில் குழம்பி தவிப்பீங்கன்னு சொல்லலாம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யறது, வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செய்யறது ஒரு நல்ல பலனை தரும். குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை எதுவாக இருந்தாலுமே மிதுன ராசி அன்பர்கள் ஒரு சிறப்பான நிலையை அடையக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி நீங்கள் புதன் பகவான் வழிபாட்டை செய்யறது நல்லது. புதன் பகவானை பொறுத்த வரைக்குமே விஷ்ணு பகவானுடைய சாரமாகவே இருக்கிறதால நீங்கள் பெருமாள் வழிபாட்டை செஞ்சுக்கிறது உங்கள் வாழ்க்கையில நல்ல பலனை தருங்க. தொடர்ந்து இந்த மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத இந்த பதிவுகளை நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க.
மிதுன ராசி அன்பர்கள் இது வரைக்குமே நிறைய விஷயங்களை ஏகப்பட்ட பாதிப்பை தான் சந்திச்சிருக்கிறீங்கன்னு சொல்லலாம். வருமானம் நீங்கள் என்னதான் கடுமையான உழைப்பு கொடுத்திருந்தாலும் சேமிச்ச பணம் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் செலவாகியிருக்கும். இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது இந்த மாதத்துலன்னு சொல்லலாம். நிறைய வாய்ப்பும் காத்திருக்குது. ரொம்ப நாளாக வராத பணத்தை எல்லாமே இந்த நேரத்தில் கடவுள் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்க போறாரு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கு கூட இந்த நேரம் சாதகமான அமைப்பு ஏற்பட போகுது. வேலையிலையுமே திறமை வெளிப்படும். நல்லது நடக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வெளியில பொறுத்த வரைக்குமே எல்லாம் நல்லதாக நடந்தாலும் குடும்பத்திலே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை வராமல் இல்லை, கொஞ்சம் கவனமா இருங்க. மனைவி கிட்ட உங்க வாழ்க்கை துணை கிட்ட போய் பேசக்கூடாது இந்த நேரம். பெரும்பாலுமே இந்த நேரம் போய் பேசுறதுனால தான் சின்ன சின்ன பிரச்சனை பாதிப்பு குடும்ப வாழ்க்கையில இருக்குது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேச பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டிங்கன்னா சண்டை சச்சரவு கிடையாது. கொஞ்சம் இந்த நேரம் சண்டை சச்சரவு இல்லாமல் குறைய ஆரம்பிக்கும். எதிரிகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மறைமுக எதிரி அதிகமாக இருப்பாங்க. மூன்றாம் நபர்களை குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்கிறது வேண்டாம். இது பெரிய பாதிப்பை உண்டாக்கிடும். சனிக்கிழமை நாட்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை தருங்க. மிதுன ராசியில பெரும்பாலுமே மிருகசீரிடம் 3ஆம் பாதத்திலிருந்து திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிதுன ராசிக்குரியதா இருக்குது. மிதுன ராசியில குடும்ப வாழ்க்கை இந்த மாத காலத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க சிக்கனமா இருக்க வேண்டிய நேரம்னு சொல்லலாம். ஆடம்பர செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்க கைக்கு மீறின செலவு கொஞ்சம் இருக்கும். இது ஒரு வகையில கவலை அளிக்கலாம். நீங்க எதுவுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு தராது. ஜென்ம ராசியில செவ்வாய் இருக்கிறதால உஷ்ண சம்பந்தமான உபாதை ஏற்படலாம். இருந்தாலும் எளிமையான சிகிச்சையால குணமடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தாயோட ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருங்க. மருத்துவ செலவு கொஞ்சம் வந்து போக வாய்ப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் டென்ஷன் ஏற்படுத்த தான் செய்யும். முடிஞ்ச வரைக்குமே நீங்க இந்த நேரம் மனசுல கட்டுப்பாடு வேணும். யோகா தியான மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் இந்த நேரம் நல்ல பலனை தரும். அடிக்கடி ஆலய வழிபாடுகளையும் செய்ய பாருங்க. இது நேர்மறை சக்தி உங்களுக்கு அதிகரிக்க செய்யணும்னு சொல்லலாம். தசாபுத்தி அனுகூலமா இருந்தா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. சாதகமா இல்லைன்னா புதிய கடன் இல்லாம ஏற்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சி தடங்கள் இதெல்லாமே ஆரம்பத்துல ஏற்பட்டுதான் நிவர்த்தி ஆகும். வரனை தேர்ந்தெடுக்கிறதுல பொறுமையா இருக்க பாருங்க. கால தாமதம் ஆனாலுமே சரி இந்த நேரம் தவறான வரனை மட்டும் நிச்சயித்துறாதீங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. பழைய கடன் கொஞ்சம் இந்த நேரம் கவலை அளிக்கலாம். புதிய கடன் பெறக்கூடிய வாய்ப்பை கட்டுப்படுத்த பாருங்க. பழைய கடனை படிப்படியாக இந்த நேரம் நீங்க செலுத்திட்டு வந்தாலே நிம்மதி தன்னால வந்துடும். குழந்தைகளோட படிப்பு சம்பந்தமான பிரச்சனை இந்த நேரம் கொஞ்சம் மனசுல ஒரு நிம்மதியை பாதிக்கிற மாதிரி தான் இருக்கும். குழந்தைகளோட நிலையில கவனம் செலுத்த பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஒற்றுமை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. பேச்சில் தான் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. சத்தான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றதும் ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துக்கிறது நல்லது. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு பணம் கொடுக்குறப்ப கவனமாக இருக்க பாருங்க. ஏமாற்றப்படக்கூட வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே முடிவெடுக்க முடியாத மாதிரி குழப்பங்கிறது இந்த நேரம் இருக்க தான் செய்யும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஜீவனஸ்தானத்துல ராகுவும் பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்.
பணிச்சுமை உங்கள் சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் எல்லாமே உங்களால் இந்த வேலை செய்ய முடியலங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. ஆனாலுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இரவு நேரத்தையும் சேர்த்து நீங்கள் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். இது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் தடங்கள் தாமதம் ஏற்பட்டு தான் இந்த நேரம் நிவர்த்தி ஆகும். கவலைப்படாதீங்க, இறுதியில் நல்ல மாற்றம். மனசுக்கு ஒரு முழுமையான ஒரு திருப்தி அளிக்காத பணி தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் மற்றவங்க உதவி எதிர்பார்த்து நின்னீங்கன்னா உங்களுக்கு தான் தர்ம சங்கடம். முடிஞ்ச வரைக்குமே எல்லா முயற்சிகளும் நீங்களே செய்ய நீங்கள் முயற்சி செய்ய பாருங்க. விருப்பத்துக்கு மாறா இடம் மாற்றம் வேலையில ஏற்படலாம். அந்நிய நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் சக ஊழியர் வகையில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் வேலையில கவனமாக இருக்க பாருங்க. கண்ணும் கருத்துமாக இருந்துக்கிறது நல்லது. வேறு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல பலனை தரும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ம ராசியில செவ்வாயும், சுகஸ்தானத்துல கேதுவும், ஜீவனஸ்தானத்துல ராகுவும், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த நேரம் தகுந்த சந்தையோட நிலவரம் இதுதான் தெரிஞ்சு நீங்க எதையுமே சமாளிக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம். பொருட்களுக்கு நியாயமான விலையை நீங்க நிர்ணயிச்சாலே போதும், கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குது. புதுசா முதலீடுகளை மட்டும் இந்த நேரம் கண்டிப்பா தவிர்க்க பாருங்க. கூட்டாளிகள் விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கங்க. வெளி மாநிலத்திலிருந்து வேலைக்கு வரக்கூடிய தொழிலாளர்களா இருந்தா பல பிரச்சனை இந்த நேரம் ஏற்படலாம், கவனமா இருந்துக்கங்க. பல பிரச்சனை, கவலை இது ஒரு வகையில் உங்களுக்கு மனநல பாதிப்பை ஏற்படுத்தலாம், கவனமா இருக்கிறது நல்லது. வங்கிகள் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த சூழ்நிலையும் நிதானத்தை மட்டும் இழந்துடாதீங்க. பொறுமையா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எதிர்கொண்டீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது தற்காலிகமானதாக இருக்கும். உங்களுக்கு எதுவுமே தொடரக்கூடிய வாய்ப்பு இல்லை. எதுவுமே நீங்க தைரியமா எதிர்கொண்டீங்கன்னா சாதகமான பலன் நிச்சயமா உண்டுன்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எல்லா கிரகமுமே சுப பலன் பெற்றிருக்குதான்னு கேட்டால் இல்லை. ஆனால் நிச்சயமா நல்ல பலன் கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காரணமே இல்லாமல் கை நழுவி போன வாய்ப்பு இல்லாமல் இந்த நேரம் தேடி வரும். இந்த நேரம் கையில் இருக்கக்கூடிய பணத்தை மட்டும் கொஞ்சம் நீங்கள் எண்ணி பார்த்து தான் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லலாம். பண வரவு பொறுத்த வரைக்குமே கிடைக்கிறதுல ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை தாமதம் இருக்குங்க. கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைச்சிக்கிறது நல்லது. மக்கள்கிட்ட செல்வாக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் குறைவு தான். வீண் வரும் பழிச்சொல் இது எல்லாமே இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட செயல்படணும். கட்சியில ஆதரவு குறைய ஆரம்பிக்கும். உட்கட்சி பூசல், தேவையில்லாத உங்க நல்ல பேர் பாதிக்கப்படுறது மாதிரியான விஷயம் ஏற்படலாம். நெருங்கின நண்பர்களே உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. இது ஒரு வகையில வேதனை தான் உங்களுக்கு ஏற்படும். அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லைங்கிறத உணரக்கூடிய நேரம். அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரம் செயல்பட பாருங்க. நண்பர்களும் பகைவர்களாக மாறுவாங்க. உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். மாணவர்களுக்கு கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த நேரம் அதிகாரம் படைச்ச மற்ற கிரகங்களோட ஓரளவு ஆதரவாக இருக்கிறாங்க. பாடங்களை முழுமையாக நீங்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா கிரகிப்பு தன்மை சிறப்பாக இருக்கிறதால நிச்சயமா நல்ல மாற்றம், ஒரு வெற்றிக்கனியை நீங்க பறிக்க போறீங்கன்னு சொல்லலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஜென்ம ராசியில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் நிலை கொண்டிருக்கிறதால கொஞ்சம் வேலைச்சும் அதிகம் தான். அடிக்கடி சோறு இருக்கலாம். விளை பொருளுக்கு சந்தையில் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் சந்தேகம்தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமும் சாதகமா இல்லை. செவ்வாயும் ஜென்ம ராசியில ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மனசை நிம்மதியை வச்சுக்க முயற்சி செய்யறது நல்லது. ஏன்னா கிரக நிலைப்படி சின்ன பிரச்சனைக்கு கூட உணர்ச்சி வசப்படுற மாதிரி தான் இருக்கும். இது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கவனம் செலுத்த பாருங்க. உஷ்ண சம்பந்தமான உபாதை, சோர்வு, கை கால் மூட்டு வலி இது மாதிரி ஏற்படலாம். இதில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பெரிய பெரிய பாதிப்பு இல்லை. முன் கோபத்தையும் உணர்ச்சி வசப்படுறதையும் குறைச்சிக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமையில பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, போதும், நல்ல மாற்றம் உண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.